ஜோதிட ரீதியா யாருக்கு எந்த மாதிரியான பேர் வச்சா நல்லா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஜாதக ரீதியாக ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம பேர் வைக்கிறோம் இல்லையா, அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தோட நாம எழுத்துக்களை வைக்கிறாங்க. அந்த நாம எழுத்துக்களை நீங்கள் வைங்க, அதை பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த ஃபுல்லாக நேம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த நேமுக்கு வந்து நியூமராலஜி பாருங்கள். ஸோ அது ஐந்தாம் கூட்டு எண் அஞ்சா இருக்கா, இல்லை ஏழா இருக்கா, இல்லை ஒன்பதாக இருக்கா, இல்லை மூணா இருக்கா, இல்லை நாலாக இருக்கா, அந்த மாதிரி நம்பர் கண்டுபிடிச்சி அந்த நம்பருக்கு உண்டான கிரகங்கள், அந்த கிரகம் அந்த ஜாதகத்தில் நன்மையை கொடுக்குதா தீமையை கொடுக்குதா. பொதுவாக வந்து ஒரு அந்த கிரகங்கள் ஒன்று அஞ்சு ஏழு பதினொன்று இந்த மாதிரி பாவங்களோட தொடர்பு இருக்கிற கிரகங்களாக எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லைஃப் வந்து எந்த தசாபுத்திகள் வந்தாலும் ஓரளவுக்கு அவங்கள பேலன்ஸ் பண்ணி அந்த கொண்டு போகும். சரிங்களா? பொதுவாக வந்து நேம் வைக்கிறது அவனுக்கு அந்த நேரத்தில் என்ன கொடுப்பனே தசாபுத்திகள் நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நேம் எடுத்து வைப்பாங்க. ஸோ ஒரு ஜாதகத்தை போனீங்கன்னா அந்த விதின்ற ஒரு விஷயத்த நீங்கள் தவறான நேம் வைக்க போகிற பட்சத்தில் நம்ம ஜா ஜோதிடர்கள் மூலமாக அதை திருத்தி நீங்கள் கரெக்டான பேர் வைக்கும் போது அந்த மதின்ற ஒரு விஷயம் வேலை செஞ்சு அந்த விதியை வெல்லக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த வகையில் வந்து நியூமராலஜி படி கரெக்டாக பேர் வச்சு இது பண்ணுங்கள். சொல்கிறேன், எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.